ஏசையா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். எனது விளக்கு எரிய செய்தீர், எனது விளக்கு எரிய செய்தீர், இருளை ஒளியாக்கினீர், இருளை ஒளியாக்கினீர். ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். மான்களைப் போல ஓடச் செய்தீர், மான்களைப் போல ஓடச் செய்தீர், உயர அமரச் செய்தீர், உயர அமரச் செய்தீர். ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். பலத்தால் இடை கட்டி வழியை செவ்வையாக்கி, பலத்தால் இடை கட்டி வழியை செவ்வையாக்கி வாழ வைத்தவரே, வாழ வைத்தவரே. ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். நீரே என் கண்மாலை, நீரே என் கோட்டை, நீரே என் கண்மாலை, நீரே என் கோட்டை, எனது அடைக்கலமே, எனது அடைக்கலமே. ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் கேடயம் எனக்கு தந்தி, ரட்சிப்பின் கேடயம் எனக்கு தந்தி, என்னாலும் தாங்கிக் கொண்டே, என்னாலும் தாங்கிக் கொண்டே. ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். கால்கள் வழுவாமல் நடக்கும் பாதையை, கால்கள் வழுவாமல் நடக்கும் பாதையை அகலமாக்கி விட்டீர், அகலமாக்கி விட்டீர். ஐயா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம்.
உம்மாலே நான் ஒரு சேனைக்குள்
சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டிடுவேன், மதிலை தாண்டிடுவேன். ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா
ஸ்தோத்திரம். உலகமெங்கிலும் எங்களோடு கூட நேரலிலே இணைந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, எங்களுக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். GOOD START, தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு பயணம் செய்யும்படி, அதையே ஆரம்பமாக, கர்த்தருடைய தேவனுடைய வார்த்தையே ஆரம்பமாக வைத்து நம்முடைய வாழ்க்கையை வாழும்படியாக GOOD START என்று அருமையானவர்களே நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். மிகுந்த சந்தோஷம் உங்களை நாங்கள் இணையத்திலே சந்திப்பது. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, வேதம் சொல்லுகிற வார்த்தை, நான்கு பதினைந்து, மத்தேயு நான்கு பதினைந்து, இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். பெரிய வெளிச்சம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி என்று ஆண்டவராகிய இயேசுவை குறித்து வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, இயேசுவின் மூலமாய். யோவான் ஒன்று மூன்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்குள் ஒளியாயிருந்தது, மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. சொல்லுவோம், அவருக்குள் ஜீவன் இருந்தது. சொல்லுவோம், அறிக்கை செய்வோம், அந்த ஜீவன் எனக்கு ஒளியாயிருக்கிறது. மனிதன் பாவம் செய்து இருளடைந்து போனான்.
கர்த்தரே மனிதனை உண்டாக்கி ஏதேன் தோட்டத்திலே வைத்தார். பூமியை அவர் உண்டு பண்ணினார். எல்லாவற்றையும் உண்டு பண்ணி கடைசியாக மனிதனை படைத்தார். நாம் காண்கின்ற யாவும் சர்வ சிருஷ்டிகராகிய தேவனாலே படைக்கப்பட்டது. அவரே எல்லாவற்றையும் உண்டு பண்ணினார். ஆறு நாட்கள் உண்டு பண்ணி மனிதனை உண்டு பண்ணி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். மனிதனை தேவன் மண்ணினாலே உருவாக்கி தன்னுடைய ஜீவ சுவாசத்தை ஊதினார். வேதம் ஆதியாகமத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீவ சுவாசத்தை ஊதினார். தேவனை விட்டு மனிதன் கீழ்ப்படியாமையினாலே அந்த ஜீவனை இழந்து போனான், ஒளியை இழந்து போனான், மகிமையை இழந்து போனான். சுவாசம் இருக்கிறது, இப்பொழுது தேவனுடைய ஜீவன் இல்லை. தேவனுடைய ஜீவன் உள்ள ஒரு சுவாசம்தான் நித்திய நித்தியமாய் வாழ முடியும். மறுபடியுமாக மனுஷனுக்கு ஒரு நித்திய ஜீவனை கொடுக்கத்தக்கதாக வானத்திலிருந்து தேவன் தன்னுடைய குமாரனாக இந்த பூமியிலே அவர் வெளிப்பட்டார். இந்த பூமியிலே இயேசு என்கிற பெயரிலே அவர் வெளிப்பட்டார். இப்பொழுது அந்த ஜீவன் மனுஷருக்குள்ளே பிரகாசிக்கிறது. மனுஷர்களுக்குள்ளே பிரகாசிக்கும்படி தேவன் இப்பொழுது கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மனுஷனும் இந்த ஜீவனாலே பிரகாசிக்கப்பட முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு மனுஷனையும் பிரகாசிக்க வைக்கிறதற்காகவே இந்த பூலோகத்திலே வெளிப்பட்டார். மனுஷன் இருளிலே இருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, மனுஷனுடைய ஆவி, மனுஷனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது. மனுஷனுக்குள்ள ஒரு தீபம் எரிந்து கொண்டே இருக்கிறது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கான்சைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது மனசாட்சி என்கிற ஒரு தீபம். மனசாட்சிங்கிற ஒரு தீபத்தை ஒருத்தங்க அணைச்சிட்டாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய பாவத்தையும் தவறையும் செய்வாங்க. யாருக்கும் செய்வாங்க, சொந்த தாய்க்கும் செய்வாங்க, தகப்பனுக்கும் செய்வாங்க, யாருக்கு வேணாலும் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளார கடவுள் வச்சிருக்கிற அந்த கான்சைன்ஸுங்கிற கேண்டில் அதுவே அணைந்து விட்டது. இனி எப்படி கடவுள் வழி நடத்துறத அவன் கேட்க முடியும்? அந்த மனுஷன் எப்படி அறிய முடியும்? பாவத்தில் விழுந்த மனுஷனுக்கு ரெண்டே ரெண்டு கேண்டில் இருக்கு, ரெண்டு ஒளி.
ரெண்டு மெழுகுவத்தின்னு சொல்லலாம். ஒன்று உள்ள இருக்கக்கூடிய மனசாட்சி, இன்னொன்று இந்த காண்கின்ற இயற்கை உலகம். இந்த உலகத்தை நம்ம பார்க்குறோமே, இதெல்லாம் தானா வரல. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இந்த ஆகாய விரிவு, ஏராளமான பூமியில் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய மிருகங்கள், பறவைகள், எல்லா பயிர் வகைகள், மரங்கள், சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய எல்லா மச்சங்கள், எல்லா மீன் வகைகள், எல்லா வகைகளும் தேவனாலே படைக்கப்பட்டது. இந்த சிருஷ்டிப்பை பார்க்கும்போது கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் இதையெல்லாம் உண்டாக்கி இருக்கிறாரு, அவர் தான் இதை சஸ்டெயின் பண்ணி காத்து கொண்டு வருகிறார், இதை மெயின்டைன் பண்ணுகிறார், இதை விளைய வைக்கிறார், இதை உருவாக்கி கொண்டு இருக்கிறார். ஒரு விதையை மனுஷன் போடுறான், ஆனால் அவனால் அதை விளைய வைக்க முடியாது. தேவனே அவ்வளோ பெரிய மண்ணுக்குள்ள அந்த விதையிலிருந்து அப்படியே வேர் கிளம்பி மண்ணையே பிளந்து அப்படி மேலே எழும்பி ஜைஜான்டிக்கா நல்லா எழும்பி நிற்கிது ஒரு சின்ன விதையிலிருந்து ஆரம்பித்து. இதெல்லாம் எப்படி நடக்குது? விளையச் செய்கிற கடவுள். அப்போ வானம், பூமி, சமுத்திரம் இவைகளெல்லாம் கடவுளை சாட்சி பகருகிறது. கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார்னு சொல்லுது. ரெண்டாவது உள்ள இருக்கக்கூடிய மனசாட்சி, அதுவும் தவறு செய்யக்கூடாது, தீங்கு செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது, நாலு பேருக்கு நன்மைலாம் செய்யலாம், தீமையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லி உள்ளே இருக்கக்கூடிய அந்த தீபமும் சொல்லுகிறது. இந்த ரெண்டு தீபத்துக்கு மனுஷன் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கேட்டு அந்த மனசாட்சி சொல்கிறபடி அவன் நடக்க ஆரம்பிச்சான்னா கடவுளுடைய விருப்பத்தையும் சித்தத்தையும் அவன் நிறைவேற்ற ஓரளவுக்கு ரெடி ஆயிட்டான். அது மாத்திரம் இல்லை, வானத்திலிருந்து பூமிக்கு வந்த இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ உள்ளத்தில் இடம் கொடுத்து இந்த ஒளியை, இந்த மனசாட்சிங்கிற ஒளியை இன்னும் பிரகாசமாக எரிய விட்டு சுத்தமாக்கி, இயேசுவே உங்களை போல நானும் வாழணும், நீங்கள் தீமைக்கு நன்மை செஞ்சீங்க, நீங்கள் யாருக்குமே தீமை செய்யவே இல்லை, உங்களை போல ஒரு குணாதிசயம் எனக்கு வேணும், நானும் உங்கள்கிட்ட வரேன்னு சொல்லி அந்த இயேசு என்னும் ஒளியினிடத்தில் வந்தால் மனுஷர்கள் அவர்கள் வெளிச்சமாக்கப்படுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தருடைய வெளிச்சம் உதித்தது. இந்த உலகத்துக்கு சூரியன் வெளிச்சமாய் இருக்கிறது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் மனுஷனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிருக்கு, அந்த ஆவிக்கு, அந்த மனசாட்சிக்கு தேவனே ஒளியாயிருக்கிறார். மனுஷன் வெறும் சரீரம் அல்ல.
மனுஷன் வெறும் சரீரம் இல்லை, அவனுக்குள்ளே ஒரு மனிதன் இருக்கிறான். அவனுக்கு இயேசு கிறிஸ்து ஒளியாயிருக்கிறார். நமக்கு சாப்பாடு போடுறதுக்கு சூரியனும் சந்திரனும் பயன்படுது. ஆனா ஆவிக்குரிய உணவு உள்ளான மனுஷன் எழுந்து நிமிர்ந்து ஒரு தேவனுக்கு அடுத்த காரியங்களில் நிற்கிறதற்கு உள்ளே இருக்கக்கூடிய மனுஷனுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒளியாயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது யோவானிலே, அந்த ஒளி அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஒளியை குறித்து சாட்சி சாட்சி கொடுக்கவே இந்த பூமியிலே மனுஷர்களை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். இந்த அருமையான வேளையில கூட, இந்த காலை வேளையில கூட உங்க மனசுல என்னெல்லாம் இருக்கு, எனக்கு அது ஆகலை, இது ஆகலை, இது ஆகலை, முதல்ல ஒளியை பிடித்து கொள்ளுங்கள், ஜீவனை பிடித்து கொள்ளுங்கள். அவளா அவராலே ஒரு சேனையை நீங்க ஜெயிக்கலாம். எவ்வளோ பெரிய சேனைக்குள்ளேயும் உள்ளே போகலாம், பாய்ந்து போகலாம், மதிலை தாண்டலாம். நான் சொல்ல சொல்லுங்க, உங்க குடும்பத்தில் என்ன மதில், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? நான் சொல்கிறேன், தேவாதி தேவனே வந்து உங்களை கரம் பிடிச்சிட்டா நீங்கள் எவ்வளோ பெரிய மதிலையும் தாண்டலாம். எவ்வளோ ஒரு பேரில் உங்கள் வீட்டில் ஒரு வியாதி இருக்கலாம், அல்லது ஒரு பலவீனம் இருக்கலாம், அல்லது ஒரு கடன் தொல்லை இருக்கலாம், அல்லது ஒரு கஷ்டம் இருக்கலாம். எது இருந்தாலும் சரி, தேவனாகிய கர்த்தரோடு சேரும்போது மதிலை நீங்கள் தாண்ட முடியும். என்னோடு கூட சேர்ந்து பாடுறீங்களா? நாம் பாடுவோம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் மதிலை
சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டிடுவேன், மதிலை தாண்டிடுவேன், மதிலை தாண்டிடுவேன், மதிலை தாண்டிடுவேன்.
மதிலை தாண்டிடுவேன், மதிலை மதிலை
ஐயா ஸ்தோத்திரம், இயேசையா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், இயேசையா ஸ்தோத்திரம்.
எனது விளக்கு
எரிய செய்தி, எனது விளக்கு எரிய செய்தி, இருளை ஒளியாக்கினீ, இருளை ஒளியாக்கினீ.
ஐயா
ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், இசையா ஸ்தோத்திரம்.
எனது விளக்கு
எரிய செய்தி, எனது விளக்கு எரிய செய்தி, இருளை ஒளியாக்கினீ, இருளை ஒளியாக்கினீ.
ஐயா ஸ்தோத்திரம்,
இசையா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், இசையா ஸ்தோத்திரம்,
ஐயா ஸ்தோத்திரம்,
இசையா ஸ்தோத்திரம்,
ஐயா
ஸ்தோத்திரம், இசையா ஸ்தோத்திரம்.
இயேசு என்னும் ஒளி வந்த பிறகு எல்லாரும் ஜீவனை அடைய ஆரம்பித்தார்கள். ஆமென். ஜீவன் என்றால் வாழ்வு, ஆரோக்கியம், ஜெயம், வெற்றி, சமாதானம் எல்லாமே. சரீரப்பிரகாரமான சுகம் அதையும் மனுஷன் பெற்றுக்கொள்ள ஆரம்பித்தான். எத்தனையோ பிசாசு பிடித்த ஜனங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து மரண இருளின் திசையில் இருந்த ஜனங்களெல்லாம் அப்படியே ஜீவனுக்கு கொண்டு வர ஆரம்பித்தார். எத்தனை பேர் அவராலே நன்மை பெற்றாங்க. இயேசு பூமியில் வாழ்ந்த பொழுது அவரால் எத்தனை பேர் ஜீவன் பெற்றாங்க, ஒளியை பெற்றாங்க. நீங்கள் உங்கள் கையில் வேத புஸ்தகம் இருந்தால் புதிய ஏற்பாட்டில் ஒரு முதல் நாலு நற்செய்தி நூல் இருக்கும் பாருங்க. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இதை படித்து பாருங்க. வேத புஸ்தகம் உங்கள்கிட்ட இல்லைன்னா யார்ட்டையாவது கேட்டு கூட வாங்குங்க, படித்து பாருங்க. அதில் எத்தனை பேர் ஜீவனை அடைந்தார்கள். தன்னிடத்தில் வந்த எல்லா பிணியாளிகளையும் சொஸ்தமாக்கினார். ஒரு மனுஷனுக்கு ஆறாயிரம் பிசாசுங்க. அந்த பிசாசை துரத்தி, எப்படி ஒரு மனுஷனுக்குள்ள ஆறாயிரம் பிசாசு கூடியிருந்தால் அவன் எப்படி இருந்திருப்பான் பாருங்க. அந்த பிசாசை துரத்தி அவனுக்கு ஒரு புத்தி தெளிய வச்சு நீ உன் வீட்டுக்கு போன்னு சொன்னார். தேவனாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்தில் வந்தப்ப எங்கெல்லாம் இருள் இருந்ததோ அந்த பாவ இருள், அந்த வியாதி இருள், அந்த பிசாசினுடைய இருள் எல்லாத்தையும் துரத்துனார், துரத்திட்டார். இன்றைக்கும் கூட உங்கள் குடும்பத்தில் அவர் ஒளியாக வந்திருக்கிறார்.
உங்களுக்கு என்ன இருள் இருக்குது, குறைவு, கடன், எதுவாக இருக்கட்டும், நீங்கள் அவரோட இணைந்துட்டீங்கன்னா நான் சொல்கிறேன், சேனைக்குள்ளே புகுந்து எல்லாரையும் வெட்டி சாய்த்து ஜெயம் எடுக்கிற மாதிரி உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எந்த சக்தியையும் நீங்கள் துரத்தவும் முடியும், முறியடிக்கவும் முடியும். உங்கள் எல்லையிலேயே இல்லாதபடிக்கு அந்த குறைவுகளை துரத்த முடியும். அவரோட இணைந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்கள் கால்களை தேவன் இந்த நாள் முழுவதும் மான் கால்களை போல வைக்கணும்னு விரும்புகிறாரு. அவருடைய பலத்தால் உங்களை இடைக்கட்டி உங்களை செவையாக வாழ வைக்கணும்னு விரும்புகிறாரு. அவர் கூட இருக்கிறாரு. நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. நம்ம எல்லாரும் கண்களை மூடி செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினால ஒளியை கண்டடைந்திருக்கிறோம் என்கிற ஒரு வெளிச்சத்தோடு கூட தேவனுடைய பிள்ளைகள் நடக்க கற்றுத்தாருங்க ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, உள்ளே இருக்கக்கூடிய ஆண்டவரே அந்த கான்சைன்ஸையும் மனசாட்சியையும் நீர் பற்றி எரிய விடுகிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம். ஓ, உம்முடைய வழியில் நடக்கிறதற்கு நீரே உள்ளே வந்து பாதை காட்டுகிறதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த உலகம் எனக்காக படைக்கப்பட்டது என்கிற அறிவை எங்களுக்கு தாரும். ஓ, நாலு பிசாசனுடைய மனுஷர்கள் இந்த பூமியை என்ஜாய் பண்ண அல்ல, தேவ பிள்ளைகள் இந்த பூமியிலே நன்றாய் வாழுகிறதற்கு அழைக்கப்பட்டவர்கள் என்கிற வெளிச்சத்தை எங்களுக்கு தரும்படி நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால குடும்பங்களில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கண்ணீர், கவலை துடைக்கப்படட்டும். இந்த காரியம் எப்பொழுது எனக்கு ஆகும் என்று ஏங்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே ஒரு நன்மை, இப்பொழுதே ஒரு அதிசயம் அவருடைய வாழ்க்கையில பார்க்கட்டும் ஆண்டவரே. இந்த நாளுக்குள்ளாக தேவன் எனக்கு இதை செய்தார் என்று சந்தோஷமாக இரவிலே தூங்க போக நீர் கிருபை பாராட்டுவீராக. விளக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் எரியட்டும் கர்த்தாவே. இயேசு என்னும் ஒளி எரியட்டும் ஆண்டவரே. தேவைகள் சந்திக்கப்படட்டும், குறைவுகள் நிறைவடையட்டும், முன்னேற்றம் உண்டாகட்டும், வெளிச்சம் உண்டாகட்டும், பிசாசினுடைய தொந்தரவிலிருந்து பரிபூரண விடுதலை உண்டாகட்டும். பிசாசுக்கு இயேசுவின் நாமத்தினால எதிர்த்து நிற்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஆண்டு கொள்வீராக, பலப்படுத்துவீராக, தேவைகளை சந்திப்பீராக. ஆமேன், ஆமேன். அந்த பலவீனம் மறைவதாக இயேசுவின் நாமத்தினால. ஆமேன், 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 ஆமேன். சிறையிருப்பிலிருந்து ஜனங்கள் விடுதலை அடைவார்களாக. வியாதி என்னும் சிறையிருப்பிலே சிக்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே நான் ஆரோக்கியத்தை கூறுகிறேன், அது பலிப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவரீர் அப்படி செய்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டிடுவேன், மதிலை தாண்டிடுவேன்.
மதிலை தாண்டிடுவே.
ஐயா
ஸ்தோத்திரம் இசையா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் இசையா, ஸ்தோத்திரம்.
மான்களைப் போல
ஓடச் செய்தி, மான்களைப் போல ஓடச் செய்தி, உயர அமரச் செய்தி, உயர அமரச் செய்தி. ஐயா ஸ்தோத்திரம் இசையா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் இசையா, ஸ்தோத்திரம்.
எனது விளக்கு
எரிய செய்தி, எனது விளக்கு எரிய செய்தி, இருளை ஒளியாக்கினீ, இருளை ஒளியாக்கினீ. ஐயா ஸ்தோத்திரம் இசையா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் இசையா, ஸ்தோத்திரம்.
நீங்கள் ஆசீர்வதி.